மேலே தூக்கு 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 தூக்கு. ஓகே பா, ஜக்கு ஃபுல்லாக இருக்குது. அடுத்த இளநீ. ஓகே 1 2 3. ஆமாம். ஓ காலைல விட்ட காலைல ஈரமாக இருக்கு. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் டெய்லி வந்து கடையில் குடிக்கிறது. முதல் தடவையாக மரத்தில் ஆஞ்சி இளநீ குடிக்கிறோம். மாலை பொழுதின் மயக்கத்திலே சரியாக 5:30 மாலை பொழுது, சூரியன் இப்படி மறைகிற டைம். நம்மளோட காணியில் ஒரு ஃபுல்லாக தென்னை மரமாக இருக்குது. ஒரு இளநீ ஒன்று ஆய போகிறோம். குடிச்சு ரொம்ப நாளாச்சு இளநீ குடிச்சு, அதாவது மரத்தில் ஆஞ்சி குடிச்சு ரொம்ப நாளாச்சு. ஸோ இன்றைக்கு ஒரு மரத்தில் ஆஞ்சி குடிக்க போகிறோம். ஒவ்வொரு மரத்தையாக பார்ப்போம். எந்த மரத்தில் நல்லா இருக்கோ அதில் போய் ஆய்வோம். எந்த மரத்தில் ஆயலாம்? இதுலேயே ஒரு மரம் இருக்குது. இதில் ஒன்று தான் நிற்கிது. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒன்றே ஒன்று தான் இருக்குது. இதுலேயும் ஒரே ஒரு இளநீ தான் இருக்குது. ஸோ இந்த மரத்துக்கு பார்ப்போம். இந்த மரத்தில் குறும்பட்டி தான் இருக்குது. இதான் ஒரே ஒரு குலை இருக்குது. இந்த குலையில தான் நிறைய இருக்குது. இப்போ எத்தனை இருக்குன்னு பாருங்க. இதில் ஒரு 10க்கு மேலே இருக்குது. கொஞ்சம் முத்துன பருவாயில இருக்குது. இந்த குலையில் நாலு இருக்குது. 2 சின்னது, 2 பெருசு. இந்த குலையில் ஒரு 10 இருக்குது. ஆனால் தேங்காய் பருவமாக இருக்குது. இளநீ இருக்குமோ தெரியல. இந்த மரத்தில் பார்ப்போம். இந்த மரத்தில் இல்லை. எந்த மரத்தில் ஆயலாம்? இல்லை பாருங்க, ஒரு தொட்டி இருக்குது. இந்த தொட்டியில் தண்ணியை நிரப்பி தான் இந்த மரங்களுக்கெல்லாம் ஊற்றுறது. சரியா? இப்போ இந்த மரத்தில் அதில் இதனால இனிப்பாக இருக்குன்னு நினைக்கிறேன். இதில் ஒரு 4 நிற்கிது. இதில் அப்படியே கூத்து குலுங்குது. நிறைய இருக்குது இதில். இதில் நிறைய இதாக இதில் ஒன்று ஆஞ்சா குடிக்கலாம் போல இருக்குது. இதில் ஒன்று ஆய்வும். இதில் இருக்குது. இதில் நிறைய இருக்குது. இதில் ஆஞ்சா சரி. இதில் இருக்கான குறும்பை. இதில் எல்லாமே குறும்பை தான். இதில் வந்து எல்லாம் குட்டி குட்டி தான் இருக்குது. இந்த இதுலையும் கொஞ்சம் முத்தின இளநீ இருக்குது. இந்த இதுலேயும் கொஞ்சம் முத்துனது நினைக்கிறேன். இது ஆயும் கொக்கு திரட்டியால். இப்போ அதுலலாம் சின்னது தான் இருக்குது. தண்ணி வந்து மரங்களுக்கு ஊற்றுறது. ஒரு அன்னாசி நிற்கிது. தக்காளி என்ன இது? சின்ன ஒரு கீரை. கீரை இது வந்து பசலி கீரை.
இங்கே ஒரே ஒரு கத்தரிக்காய் மரம் மட்டும் இன்னைக்கு இதெல்லாம் பட்டுருச்சு. இதில் ஒரு கத்தரிக்காய். ஏ நம்ம ஒரு இளநீ உண்டு ஆய்வோம். அது இதில் வேணாம், இதுலேயும் நிறைய இருக்குது. ஆனால் இது இனிப்பு கொஞ்சம் குறைவாக இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த மரத்தில் ஆய்வோம். அந்த மரம் தான் பார்த்துட்டு வந்தோம். இதில் நிறைய கொஞ்சம் பிஞ்சு பருவாயில் இருக்குது. இது கொஞ்சம் முத்தி இருக்குது, அது கொஞ்சம் பிஞ்சாக இருக்குது. ஸோ அதில் வந்து ஒரு இளநியாண்டு ஆய்வோம். இதுதான் நம்மளோட கொக்கத்துரட்டி. கொக்கத்துரட்டி எடுத்துட்டு போய் ஆய்வோம். ஆமாம், சரியான வெயிட்டாக இருக்கு கொக்கத்துரட்டி. ஓ ஆமாம், இதில் பாருங்க ஒன்று இருக்குது. இது முத்தலா பிஞ்சாண்டு தெரியல. மேலே பாருங்க ஒரு முத்தல் ஒன்று இருக்குது. இது வந்து ஆய்வும். இது பிஞ்சாண்டு தெரியல, கிணத்துக்குள்ள எவ்வளோ போதும். அப்பா ஓ பிஞ்சு இது முத்தல்ல பிஞ்சு. வா எடுத்து வா. ம் உள்ள ஓடி ஜோசுவா விடு. இந்த போய் குடி. இதை உனக்கு உன்னோட சைஸுக்கு சரியா இருக்கு. குடி. இதோ அடுத்த இதில் பிஞ்சா இருக்கு. ம் ஒன்றுமே இல்லை. சரி, அதை ஒன்று ஆஞ்சோம், பிஞ்சா இருக்கு. பிஞ்சால சைடில் ஒன்று ஆஞ்சு பார்ப்போம். இதுவும் பிஞ்சுண்டா அவ்வளோதான். ஓகே, 1 2 3. ஆமாம். ஓ காலில் விட்ட காலில் அடிச்சிட்டு. ஐயோ, இப்போ ரெண்டு லைனி ஆஞ்சிட்டோம். இப்போ ரெண்டு ஈரமாக இருக்கு. இப்போ ரெண்டு லைனி ஆஞ்சிட்டோம். வெட்ட போகிறோம். வெட்டி பார்ப்போம். மரத்தில் இளைஞ்ச ஆணியை ஏணி மரத்தில் ஆஞ்ச இளநியை வெட்ட போகிறோம். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் டெய்லி வந்து கடையில் குடிக்கிறது. முதல் தடவையாக மரத்தில் ஆஞ்சி இளநீ குடிக்கிறோம். ஆஹா, நான் கத்தி வெட்டுதே இல்லை.
அந்த பாருங்க.
ம்
வந்தா.
ஜோசப்ப ஜக்கு எடுத்துட்டு வா, ஜக்கு எடுத்துட்டு வா. ஆஹா, ஓட்டையை போட்டு ஜக்கில் ஊற்றுவோம். இல்லை ஜக்கு உண்டு. ஆ இப்போ உட்கார எடுத்து சும்மா குடி அக்கா புடி. கீழே கீழே வைப்போம். கீழே எடுத்தா அப்போ எவ்வளோ இளநீ வருதுன்ற ஒரு இது இல்லை. செம்பிளியோட இது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். செம்பிளி டேஸ்ட்டாக இது டேஸ்ட்டான்னு பார்ப்போம்.
இந்த மாமா இதை நீ கையில பிடிச்சி.
இன்னும் வந்துட்டு தான் இருக்குது. சின்னது தான், நான் இளநீ நிறைய இருக்குது.
இந்த அந்த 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 இது தெரியுது.
ஆ
கதைக்க கூடாது.
பார்ப்போம். படம் எடுத்து எப்படி இது தூக்கு தூக்குது. அப்பா ஒரு ஜக்கு ஃபுல்லாக இருக்கு.
முடியுமா?
ம் சரியான இனிப்பு போ, சரியான இனிப்பு. ஓகே, வழுக்கலை வெட்டுவோம் இப்போ.
அம்மா
ஓ சூப்பர் வழுக்கல். வழுக்கல் செமையாக இருக்குது.
அவளை பாதி முத்தம் கொடுத்தாங்க.
வழுக்கல் சாப்பிட்றதுக்கு
காணும்.
பாருங்கள், அழகான வழுக்கல். இதான் வந்து ஒரு அளவான இளநீ. ரொம்ப முத்தலும் இல்லை, அவ்வளோ பிஞ்சும் இல்லை. ரொம்ப முத்தலும் இல்லை, அவ்வளோ பிஞ்சும் இல்லை. நல்ல வழுக்கல். சூப்பராக இருக்கு. வீட்டில் இளநீ வாங்கி குடிக்கிறதே ஒரு சுகம்தான். கடையோட இது வந்து டேஸ்ட்டாக இருக்குது. இப்போ கரண்டியில் இருக்கா? கரண்டி இருக்கா? சில கரண்டி எடுத்து வா. இது அப்படியே உடையுது. கரண்டி ஒன்று போட்டால் தான் இந்த வழுக்கெல்லாம் வரும். ம் நல்லா வழுக்கல்.
நல்லா இருக்கா?
ம் இந்தா எங்க படி வா.
ம், நல்லா இருக்கு.
இந்த உனக்கு வழுக்கல். ம்
என்ன
ரொம்ப ஒன்று போயிடுச்சு.
நீ அவசரப்பட்டு கொண்டு போயிருக்கேன்.
இதில் சாப்பிட்டா இவ்வளோ தேங்காய் தும்பெல்லாம் உள்ளே போகுது. நம்ம கரண்டி தான் சரி. ஒரு இளநீ வாங்கி குடித்ததுக்கு உடம்பெல்லாம் வேர்த்துருச்சு. இந்தாடா. ம் ம் வழி சாப்பிடு. எந்த இளநீருக்கு இது வந்து உங்களுக்கு தான் சரியா? இந்த அங்கே வேணுமா? அடுத்த வெட்டவா?
எனக்கு வைங்க.
வெட்டி தரவா? அடுத்த வேணுமா? வெட்ட வேணுமா உனக்கு? வெட்டுறேன். அடுத்த வெட்டுவோம்.
அம்மா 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 அப்படியே மனுஷியை போடுறோம்.
அடுத்த எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இது பாப்பா எப்படி இருக்குன்னு. இளநீ வந்தால் நல்லா முத்துனாலும் இருக்கக்கூடாது, ஒரு அளவாக இருக்கணும். இன்னும் நல்ல இனிப்பாக இருக்குது.
நேற்று வந்து
தெம்பிளியோட இனிப்பாக இருக்குது. பா உடம்பெல்லாம் வேர்த்துருச்சு.
புரியுது புரியுது. தூக்கு அப்படியே மேலே தூக்கு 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 தூக்கு. ஓகே பா, டக்கு ஃபுல்லாக இருக்குது. அடுத்த இல்லை நீ.
மஜா ஒன்று கொடு. நாலு ரோஹிணி கொடுப்பா.
ம்
அது
அம்மாட்ட கொடு,
ஊமாக்குறேன்.
மாமா கொடு. அப்பா.